Rasi Kongu திருமண தகவல் மையத்தின் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். நமது ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தாலுக்கா புஞ்சப்புளியம்பட்டி புளியம்பட்டியில் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் கடந்த ஏழு வருஷமாக செயல்பட்டு வரோம். எங்களுடைய மையத்தின் மூலமாக நிறையா திருமணம் நடந்திருக்குங்க. உங்கள் வீட்டில் வரன் பார்க்கறதுக்கு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகம், பயோடேட்டா, எதிர்பார்ப்பு விவரங்கள், அதே போல் பொருந்தும் நட்சத்திரங்கள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு அனுப்பிவிடுங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. நாங்கள் உங்களுக்கு மேட்சிங் பார்த்துட்டு பொருத்தமான ஜாதகத்தை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கிறோம். நேரடியாகவும் நான் பார்த்து கொடுக்குறேங்க. ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குற ஸ்கீமும் இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஜாத பொருத்தமான ஜாதகங்களை எடுத்து ஃபிக்ஸ் பண்ணியும் கொடுத்துருவோம். நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஜாதகங்களை பேசி கொடுத்து இரு ரெண்டு வீட்லேயுமே பேசி கொடுத்து நாங்கள் மேரேஜ் வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டுருக்குறோம். அதனால் உங்களுடைய ஜாதகம், பயோடேட்டா, ஃபோட்டோ எல்லாமே அனுப்பி வைங்க. மேலும் தகவலுக்கு ஃபோன் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ரெண்டு டாக்டர் பெண்கள் வரன்களை அறிமுகப்படுத்துகிறேங்க, பாருங்கள். இவங்க டாக்டர் எம் சிவரஞ்சனிங்க. பதிவெண் ஆர்கேஎம் பத்து எழுபத்தி ஏழு, ராகு கேது ஜாதகம், மீனராசி, ரேவதி நட்சத்திரம், ஆந்தக்கூடத்தை சேர்ந்தவங்க. இவங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. இவங்களுடைய எதிர்பார்ப்பு டாக்டர் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. என்னுடைய சொத்து மதிப்பு சுமார் இருபது கோடி பக்கமாக இருக்குங்க. சம தகுதி எதிர்பார்க்குறாங்க. இந்த ஜாதகம் உங்களுக்கு மேட்சிங் ஆச்சுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க வந்து டாக்டர் கேஎஸ் பிரீத்திகா, பதிவெண் வந்து ஆர்கேஎம் பதினெட்டு ஜீரோ ஜீரோ, டேட்டா பற்றி இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றுங்க. ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட ஜாதகம் வந்து செவ்வாய் வந்து நாலு இருக்குது, கன்னி உத்தரம். இவங்க வந்து டாக்டர் தான் எதிர்பார்க்குறாங்க, பிடிஎஸ் டாக்டர் தான் எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு பூமி வந்து ஏழு ஏக்கர் இருக்குது. அதுபோக கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்லேயும் சொத்து இருக்குங்க. இந்த ஜாதகம் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எங்களை வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் பயோடேட்டாவை அனுப்பி வைங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.